வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு புதிய காணொலியில் சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற ஏ டபுள்யூ இந்த நம்பர் இருக்கிற ஆட்டோ வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல சேல்ஸுக்கு நிற்கிது. எங்கே நிற்கிது எல்லாத்தையும் ஃபுல் டீட்டெயில்ஸாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோ பாருங்க, ஃபுல் க்ளீனாக நிற்கிது. ஒரு டிங்கர் வேலையோ எந்த ஒரு வேலைப்பாடலும் செய்ய தேவையில்லை, ஃபுல் க்ளீனாக நிற்கிது இந்த ஆட்டோ. பொடி வளங்களை பார்க்கவே உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாக மோடிஃபைட் பண்ணி எல்லாம் வச்சிருக்குது. ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் அடித்து நீட் புது சீட் கவர்கள் எல்லாம் அடித்து புது வளத்தோடு நிற்கிது அப்படி ஆட்டோ. மேலுக்கெல்லாம் பாருங்களேன், மோடிஃபைட் பண்ணி வச்சிருக்கிறீங்கன்னா மூன்று டயருமே நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் எடுத்து இந்த ஆட்டோ எடுத்து ஓடுற மட்டும்தான் உங்களோட வேலையாக இருக்கும். பின்ன பாருங்க, இந்த பிரேக் லைட்டுக்கு சில்வர் கலர் இதெல்லாம் பூட்டி வச்சிருக்கிறீங்கன்னா, மற்ற பின்னுக்கும் சில்வர் வேலைப்பாடுகள், மற்ற இந்த சில் டயருக்கு மேலே எல்லாம் பாருங்களேன் சில்வர் வேலைப்பாடுகள் எல்லாம் செஞ்சுருக்குது. ஒரு ஆட்டோவை பொறுத்த வரைக்கும் சில்வர் வேலைப்பாடுகள் மற்ற இதற்கு தான் சிலவளம் கூட முடிகிறது. இது பார்த்தீங்கன்னா செகண்ட் பெயிண்ட், ஒரிஜினல் பெயிண்டோட இல்லை, திருப்பி பெயிண்ட் அடித்த ஆட்டோ ஃபுல் நீட்டாக இருக்குது. கிலோமீட்டர் அதிலையும் நாங்கள் பார்த்துக்கொள்வோம், கிலோமீட்டரையும் பார்த்துக்கொள்வோம். அப்படியே உங்களோட நண்பர்கள் யாரும் உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் யாரும் ஆட்டோ வாங்க இருந்தீங்கன்னா முண்டாவைக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுவோம். உங்களுக்கு பிரியோசனம் இல்லாட்டிக்கும் ஆட்டோ வாங்குற உங்களோட நண்பர்களுக்கு மிச்சம் பிரியோசனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோக்களும் மற்ற ட்ராவல் வீடியோக்கள் மற்ற விற்கிற இதுகள் எல்லாம் பார்த்துக்கொள்றதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க மறக்காமல். பூச்சியெல்லாம் பாருங்களேன், நல்ல பூ டிசைனோட நல்ல கலர்ஃபுல்லாக அடித்து வச்சிருக்கிறீங்கன்னா. உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு புது பட்டியும் இருக்குது. மற்ற கீழ் பக்குகள் இதெல்லாம் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வச்சிருக்கிறீங்கன்னாலும் ஒரு ஆட்டோ உங்களால் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. மிச்சம் லீஸ் போட்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட ஒரு நாலு லட்சம் தான் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் மிச்சத்தை லீஸ் போட்டு லீச்சர் லீசிங் அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே உங்களுக்கு விஎல்ஏ செஞ்சு தருவீங்க, முழுக்க விஎல்ஏ செஞ்சு தருவீங்க. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது Q number auto, sorry H number auto, H I number. இதுவும் ஒரு டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ தான். முதல் பார்த்ததும் டூ ஸ்ட்ரோக் தான், இப்போ பார்த்து கொண்டிருக்கிறதும் டூ ஸ்ட்ரோக் தான். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் க்ளீன் அணிக்கிறது, எந்த விதமான மோடிஃபைட் அதில் ஒன்றுமே பண்ணாமல் பெயிண்டிங் மட்டும் செஞ்சுருக்குது. டயர் மூன்று டயருமே புது டயர் தான் போட்டிருக்குது. சத்தத்தை பார்க்கவே உங்களுக்கு விளங்கும், தகடு தான், உங்களுக்கு பேஸ்ட் அதில் ஒன்றும் இல்லை ஆட்டோ.
ஏ நம்பர் ட்ரிபிள் நம்பர்கள் எடுக்கிறதுக்கு பார்க்க இப்படி டூ ஸ்ட்ரோக் ஆட்டோக்கள் கொஞ்சம் விலை குறைவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சின்ன முதலீடு எடுத்து நாங்கள் ஒரு புதிய தொழில் ஒன்றாக தொடங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பின் பக்கம் இதில் எல்லாம் பாருங்கள், பூச்சியில் எல்லாமே நீட்டாக அடிச்சிருக்கு. இதில் மட்டும் ஒரு சின்ன கிளியில் ஒன்று தச்சு வச்சிருக்கிறீங்கன்னா மற்றபடி ஆட்டோ ஃபுல் க்ளீனாக நிற்கிது, ஃபுல் நீட்டாக நிற்கிது. கீழே எல்லாம் பாருங்களேன் எப்படி பளபளன்னு இருக்குன்னு. ஃபுல்லாக பெயிண்டிங் எல்லாம் செஞ்சு நீட்டாக சட்டை நிற்கிது, புது ஆட்டோ மாதிரி நிற்கிது. இப்போ நாங்கள் ஒரு ஷோரூமில் புது ஆட்டோ எப்படி எடுப்போமோ அதே கண்டிஷனோட இருக்குது. இன்ஜின் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். நீங்கள் ஒரு மெக்கானிக்கை கூட்டிகிட்டு போய் இப்படி செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. வீட்டை நீங்கள் கண்டக்ட் பண்ணீங்கன்னா இப்போ உங்களுக்கு கியூ நம்பர் வேணும், ஜி நம்பர் வேணும், இல்லாட்டிக்கு டேஷ் நம்பர்கள் வேணும்ன்றாலும் அதையும் உங்களுக்கு எடுத்து தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். அவையோட கண்டெக்ட் நம்பர் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஸ்க்ரீன்லையும் கடைசியில் நான் போட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு தேவைன்ற பட்சத்தில் கண்டெக்ட் பண்ணி பாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒய்யூ அறுபத்தஞ்சு நாற்பத்தி மூன்று, இது ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோ உண்டு, single plug four stroke auto. இது உண்மைக்கும் ஒரு தேர் மாதிரி இருக்குது. புது ஆட்டோ ஃபுல்லாக மோடிஃபைட் பண்ணி வேறு லெவல் கண்டிஷனோட இருக்குது. மோடிஃபிகேஷனை பார்க்கவே உங்களுக்கு உலகம் எப்படி இருக்குன்னு. இதில் நிறைய லைட் செட்டப் எல்லாம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு பின்ன காட்டிக்கொள்கிறேன். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக சில்வர் வேலைப்பாடு, ஃபுல்லாக சில்வர் வேலைப்பாடு, பெயிண்ட் எல்லாம் திருப்பி அடித்து ஃபுல்லாக ரீகண்டிஷன் ஆட்டோ மாதிரி அப்படியே நிற்கிது. டயர் எல்லாம் புது டயர், மூன்று டயருமே புது டயர். ஆட்டோவை பார்க்கவே உங்களுக்கு விளங்கும் எப்படி ஆட்டோ உண்டு. பாருங்களேன் லைட் செட்டப் உள்ள பாருங்களேன், கீழே எல்லாம் லைட் ஹெல்மெட், இந்த ஹெட் லைட் அதில் லைட்டுகள் எல்லாம் இருக்குது. ரிங் லைட் எல்லாம் போட்டு இருக்குதுன்னா இந்த ஆட்டோ எடுத்து நீங்கள் ஓடுற மட்டும்தான் உங்களோட தொழிலாக இருக்குமே. ஆட்டோ எடுத்துட்டீங்கன்னா சரி பத்திரமா வச்சு ஓடிக்கொண்டிருக்கலாம். இன்ஜின் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குட் கண்டிஷனில் இருக்குது.
கூட்டுக்கு மேலே எல்லாம் பாருங்களேன், நிறைய வேலைப்பாடுகள் எல்லாம் செஞ்சுருக்கிறேன். நிறைய மோடிஃபிகேஷன் சாமான்கள் எல்லாம் பூட்டி இருக்கிறீங்கன்னா. சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டன் சீட்டுன்ற இந்த சீட்டை பட்டன் சீட் தான் ஃபுல்லாக அடிச்சிருக்கிறேன்னா. கிலோமீட்டர் அதில் நீங்கள் அப்படியே பார்த்துக்கொள்ளுங்க. எல்லாம் ஜெனுவன் மைலேஜ் தான். கீழ் பக்குகள் அதிலையும் பார்த்துக்கொள்ளுங்க. அப்படியே உங்களுக்கு ஆட்டோவில் நிறைய எல்லாத்தையும் உங்களுக்கு ஃபுல்லாக பர்ஃபெக்டாக காட்டிக்கொள்கிறேன். அப்படி நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். இப்போ ஒரு இந்த வீடியோ இப்போ அப்லோட் ஆகி ஒரு ரெண்டு மூணு நாளில் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோக்கள் நிற்கும். அதுக்கப்புறம் சேல் ஆகிடும் எப்படியும். அப்படி உங்களுக்கு இதே மாதிரி வை நம்பர் இல்லாட்டி கியூ நம்பர் எதுவும் தேவைன்னாலும் அதை உங்களுக்கு எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை கண்டெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எடுத்து தருவீங்கன்னா அதை பற்றி நீங்கள் எந்த விஷயத்துலையும் ஒரி பண்ண தேவையில்லை. சீட்டில் பாருங்களேன், ஃபுல்லாக பட்டன் சீட் தான். நான் புது அடிச்சிருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா புது பட்டி, ஃபுல்லாக வயரிங்கள் எல்லாமே நீட்டாக செஞ்சபடி இருக்குது. இவ்வளோ ஆட்டோவும் பார்த்தீங்கன்னா எங்கே நிற்கின்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் கிருஷ்ணா ஆட்டோ சேலண்டு ஏனைன் ரோட்டால் கச்சேரியால் அப்படியே நீங்கள் நேராக போனீங்கன்னா மாம்பழஞ்சந்தி போகிறதுக்கு முன்னுக்கு இடக்கை பக்கமாக இருக்குது. அங்கே தான் இந்த ஆட்டோ எல்லாமே இருக்குது. கீழே உங்களுக்கு நான் கண்டெக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே போ ஒரு இடத்துல கூட நீங்கள் அந்த உக்கல்கள் அது இது ரெண்டும் பிடிக்க மாட்டீங்க. அப்படி நீட்டாக இருக்குது. ஃபுல்லாக க்ளீனாக செஞ்சுருக்குது ஆட்டோ. அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கொள்ளணும் உங்களுக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோவுடைய பாக்ஸ் பாட்டு செட்டுகள், பாக்ஸ் செட்டுகள் எல்லாமே பூட்டி இருக்குது பாருங்களேன். நல்ல பேஸுகளோட நல்ல சவுண்டாக இருக்குது. சவுண்டை நான் உங்களுக்கு போட்டு காட்டலாம், காப்பிரைட் இஷ்யூ இருக்கிறதால நான் அதை உங்களுக்கு போட்டு காட்ட மாட்டேன். மற்றபடி சட்டப்படி இருக்குது. முன்னுக்கு பயனியர் செட் எல்லாம் பூட்டி இருக்குதுன்னா நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா படத்தட்டு, அந்த மாதா தட்டுன்னு அதெல்லாம் போட்டு வச்சிருக்கிறீங்கன்னா மற்ற உள்ள சாரி பயனியர் இல்லை ஜேவிசி செட்டும் போட்டி இருக்குது. பார்த்தீங்கன்னா ஆட்டோட சில் பகுதிக்கு வந்துட்டோம் பாருங்க. சில் இந்த மக்காட்டுன்ற ஆகும். இதுவும் நல்ல ஃபுல்லாக சில்வர் வேலைப்பாடுகள் செஞ்சிருக்குது. டயர் எல்லாமே நல்ல கண்டிஷனான டயர் எல்லாம் பூட்டி இருக்கிறீங்கன்னா. அதில் பின்னே பாருங்களேன், ஃபுல்லாக சில்வர் வேலைப்பாடு, கரியல் ஹெல்மெட்டு, இந்த நிறைய சில்வர் வேலைப்பாடுகள் எல்லாம் செஞ்சு வச்சிருக்கிறேன். இந்த பிரேக் லைட்டுகள் செட்டப்பில் எல்லாம் பார்த்துக்கொள்ளும். தேர் மாதிரி நிற்கிது இந்த ஆட்டோவை பார்க்க. இந்த ஆட்டோ தேவைண்டா கீழே இருக்கிற நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்க. கண்டெக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ஆட்டோ எடுத்து தரக்கூடிய மாதிரி இருக்குது. என்னடா ரெண்டு மூணு ஆட்டோ ஆடினேன் நான் ப்ரைஸ் ஒன்றும் சொல்லல. இந்த ப்ரைஸ் இப்போ நாளுக்கு நாள் வேரி ஆகி கொண்டு இருக்கும். அதாவது குறைஞ்சி கொண்டும் இருக்கும், கூடி கொண்டும் இருக்கும். அதனால் உங்களுக்கு நான் விலையை சொல்லலை. நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆட்டோட ப்ரைஸை சொல்லிக் கொள்ளுவேன். அப்படி இல்லாட்டி அவையிலாவது சொல்லிக் கொள்வீங்கன்னா அப்போ நீங்கள் எடுத்துக்கொள்கிறதுக்கு இலகுவாக பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு சிங்கிள் பிளாக் ஆட்டோ தான். Four stroke single block.
இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட், சின்ன சின்ன டச்சப் வேலையில் அதில் பார்த்துருக்குது. மற்றபடி ஃபுல் க்ளீனாக இருக்குது. ஏஏஇ நம்பர் இருக்கிற ஆட்டோ. சின்ன சின்ன வேலைப்பாடுகள் மட்டும் பார்த்துருக்குது. பெருசாக ஒரு மோடிஃபிகேஷன் ஒன்றுமே செய்யலை. நார்மலாக பிளேன் அணிக்கிற ஆட்டோ ஒன்று. டயர் பார்த்தீங்கன்னா மூன்று டயருமே புது டயர் தான் பூட்டி இருக்கிறீங்க. சீட்டுகள் மட்டும்தான் கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்குது. மற்றும்படி ஆட்டோ பொடி வளம் எல்லாம் சட்டப்படியாக இருக்குது. இன்ஜினும் சட்டப்படி. அதோட இதோட பார்த்தீங்கன்னா பாட்டு பாக்ஸும் பெறும் உங்களுக்கு. பாட்டு செட் எல்லாமே வந்து பெறும். கிலோமீட்டரையும் அப்படியே பார்த்துக்கொள்ளுவோம். கீழ் வளத்தையும் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறோம். ரைட், ஓகே, நாங்கள் இப்போ வீடியோட இறுதி பகுதியை கிட்ட வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஆட்டோ எடுக்கிற நண்பர்கள் யாரும் இருந்து ரெண்டா வைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுவோம். மறக்காமல் Niro vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஆட்டோ நிற்குதுன்னா அதை விற்பனை செய்யணும்னாலும் கீழே தெரிகிற எங்களோட நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணிங்கன்னா அதை நான் உங்களுக்கு விற்று தரக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட உங்களுக்கு என்னென்ன மாதிரியான வீடியோஸ் அதில் அடுத்தடுத்த தேவைன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை நான் உங்களுக்கு போட்டுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆட்டோட பின்பக்கத்தையும் அப்படியே பார்த்துக்கொள்ளுவோம். ஃபுல்லாக சில்வர் வேலைப்பாடு தான். சரி, ஓகே, டாட்டா, பாய் பாய். இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கொள்கிறேன்.